வாழ்க வளமுடன். இன்னைக்கு காஞ்சி மகானோட ஸ்டோரிஸ் பார்க்க போகிறோம். முதல் ஸ்டோரி. வாழ்க வளமுடன். இன்று மகா பெரியவர் பற்றிய ஒரு கதையைத்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒருத்தர் மகா பெரியவரை பார்க்க வந்திருந்தார். மகா பெரியவரோட பக்தர் அவர். அவருடைய பொண்ணுக்கு கல்யாணம் நிச்சயமாகி இருந்தது. ஆனால் அவருக்கு கொஞ்சம் கடன் பிரச்சனை, பணம் இல்லை. உடனே அவங்க ஒய்ஃப் சொன்னாங்க, நீங்கள் போய் மகா பெரியவரை பார்த்துட்டு வாங்க, அவர்கிட்ட போனீங்கன்னா நமக்கு நல்ல வழி கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. உடனே இந்த பக்தரும் கிளம்பி காஞ்சி மடத்திற்கு வந்து காஞ்சிபுரத்தில் மகா பெரியவரை பார்த்திருக்கிறார். அப்புறம் மகா பெரியவர்கிட்ட கேட்டிருக்கார், சாமி இந்த மாதிரி நான் கல்யாணம் வச்சுருக்கேன், எனக்கு வந்து கொஞ்சம் கடன் பிரச்சனையாக இருக்குன்னு. உடனே சரிப்பா நீ வந்து கோவைக்கு எப்படி போகிற அப்படின்னு நீலகிரி எக்ஸ்பிரஸில் போகிறேன், எந்த சீட் நம்பர் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். ஆசி அளித்து அவருக்கு பழங்களெல்லாம் கொடுத்து போயிட்டு வாப்பா அப்படின்னு சந்தோஷமாக வழி அனுப்பிச்சு வச்சுட்டார். இவர் போய் ட்ரெயினில் உட்காந்துட்டார். உட்காந்துட்ட உடனே இவர் யோசித்து பார்த்துட்டு இருந்திருக்காரு, நம்ம ஒய்ஃப் மகா பெரியவரை போய் பார்த்துட்டு வான்னு சொன்னாங்களே, நம்ம மகா பெரியவரை பார்க்கறதுக்காக வந்தோமே, எல்லாம் சொன்னோமே, ட்ரெயின் கிளம்புறதுக்கு இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் தான் இருக்குது, என்ன பண்ண போகிறேன்னு தெரியலையே பகவானே அப்படின்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. அப்போது ட்ரெயின் கிளம்புறதுக்கு ஜஸ்ட் டென் மினிட்ஸ் பிஃபோர் ஒருத்தர் ஓடி வந்திருக்காரு. இவர் பேரை சொல்லிகிட்டே வந்திருக்க உடனே நான் இங்கே தான் இருக்கேன், நான் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. உடனே அந்த மனிதர் ஓடி வந்து, நான் என்னோட மகளுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடந்தது, அதுக்கு நான் காணிக்கை செலுத்துவதற்காக ஐம்பதனாயிரம் ரூபாயை கொண்டு வந்து காஞ்சி பெரியவர்கிட்ட கொடுத்தேன். உடனே அவர் உங்கள் ட்ரெயின் நம்பர், சீட் நம்பர் எல்லாத்தையும் சொல்லிவிட்டு இவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் நான் உங்கள்கிட்ட இதை கொடுப்பதற்காக வந்தேன்னு சொன்னார். இவருக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். தான் கேட்ட பணம் ஐம்பதாயிரம் ரூபாய், அது அப்படியே ஒரு பக்தர் மூலமாக காஞ்சி பெரியவர் அவருடைய மகளுடைய கல்யாணத்துக்கு கொடுத்து விட்டார். நடமாடும் தெய்வம் மகா பெரியவா. ஓம் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதீஸ்வராய நமக. அடுத்து ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாய்.